ரிஷப ராசியில் பிறந்தவரா? உங்களுக்கு லாப சனிதான், ஜாலிதான். மார்ச் இருபத்தொன்பது இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று நடைபெறவுள்ள சனி பெயர்ச்சி ரிஷப ராசிக்கு எப்படி இருக்கும் என்று பார்ப்போம் வாருங்கள். AstroTamil jai vyasa sriயின் வணக்கம். மார்ச் இருபத்தொன்பது இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று நடைபெறவுள்ள சனி பெயர்ச்சியில் ரிஷப ராசிக்கு என்ன நடக்கும் என்று பார்ப்போமா? வாருங்கள். முதலில் லாப சனி என்றால் என்ன என்று பார்ப்போம். ஒருவரின் ஜன் ராசிக்கு கோசார சனி எங்கு இருக்கிறதோ அதை பொறுத்து நல்லது அல்லது கெட்டதை செய்வார் என்று சொல்லப்படுகிறது. மேலும் அவர் இருக்கும் இடத்தை பொறுத்து அந்த சனியை ஒரு குறிப்பிட்ட பெயரை வைத்து அழைப்பார்கள். உதாரணத்திற்கு சனி ஒன்றாம் வீட்டில் இருந்தால் ஜன்ம சனி என்பார்கள். அதேபோல் லாபஸ்தானத்தில், அதாவது ராசிக்கு அல்லது லக்கினத்திற்கு பதினோராம் வீட்டில் சனி இருப்பதை லாப சனி என்று சொல்வார்கள். லாபஸ்தானத்தில் சனி இருக்கும்போது அதிக லாபம் கிடைக்கும் என ஜோதிடத்தில் கூறப்படுகிறது. மேலும் லாபஸ்தானத்தில் சனி இருக்கும்போது பணம், உயர்வு ஆகியவற்றைத் தரும். பொதுவாக சனி லாபஸ்தானத்தில் இருக்கும்போது அதிக நன்மைகளை தருவார் என்றும் அதிக முயற்சிக்குப் பிறகு லாபம் அதிகமாக தருவார் என்றும் கூறப்படுகிறது. சனி பகவான் எந்த ராசியில் இருக்கிறார் என்பதை பொறுத்து அந்த ராசிக்காரர்களுக்கு ஏற்படும் பலன்கள் மாறுபடும். இந்த வருட சனி பெயர்ச்சி ரிஷப ராசிக்கு லாப சனி பெயர்ச்சியாக நடக்க இருக்கிறது என்பதுதான் சிறப்பு. சரி, அடுத்து பொதுவான கணிப்புகள் மற்றும் கருத்துக்கள் பற்றி பார்ப்போம். ரிஷப ராசியை பொறுத்தவரை பத்தியில் இருக்கும் சனியால் பல பிரச்சனைகளை சந்தித்து இருப்பார்கள். மேலும் குருவும் ராசியில் நின்று சில பல சோதனைகளை கொடுத்தார் என்றால் அது உண்மைதான். அது எல்லாம் மாறும் காலம் வருகிறது. ரிஷப ராசிக்கு சனி ஒன்பதாம் மற்றும் பத்தாம் வீட்டிற்கு அதிபதி ஆவார். எனவே ரிஷப ராசிக்கு பதினோராம் வீட்டிற்கு சனி பெயர்ச்சியாவது மிகவும் நல்லது என்றுதான் சொல்ல வேண்டும். இரண்டரை வருடத்திற்கு ஒரு முறை நடைபெறும் சனிப்பெயர்ச்சிகளில் ஏதாவது ஐந்து ராசிக்காரர்களுக்கு நல்லதாக இருக்கும். இந்த இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு நடக்க இருக்கும் சனி பெயர்ச்சி ரிஷப ராசிக்கு பதினோராம் வீட்டுக்கு லாப சனியாக வருகிறார். சனி நல்லது செய்யும் ஐந்து ராசிகளில் ரிஷப ராசி முதல் இடத்தை பிடிக்கிறது என்றால் அது மிகையாகாது. சனி மெதுவாக நகரும் கிரகம் என்பதால் நல்ல அதிர்ஷ்டத்தை வழங்குவதற்கும் சற்று நாட்கள் ஆகும். அதாவது குறைந்தபட்சம் மூன்று அல்லது நான்கு மாதங்கள் ஆகும். உடல்நலம் மற்றும் குடும்ப வாழ்க்கையின் உறவுகளில் நல்ல முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். மேலும் தொழிலில் சாதகமான மாற்றங்கள் ஏற்பட வாய்ப்புள்ளது. அத்துடன் புதிய வீட்டை வாங்குவதற்கும் மாற்றுவதற்கும் இது ஒரு சிறந்த நேரமாக இருக்கும். பயன்படுத்திக் கொள்ளவும். நீண்ட கால ஆசைகளும் கனவுகளும் நனவாகும். பொதுவாக சொன்னால் ஜூன் இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் வாழ்க்கையில் குறிப்பிடத்தக்க நல்ல மாற்றங்களை தரும். மேலும் ஜூன் இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் மே இரண்டாயிரத்து இருபத்தாறு வரையிலான காலம் நல்ல அதிர்ஷ்டத்தை தரும் எனலாம். இந்த சனி பெயர்ச்சியில் சனி பகவானின் அருளால் அனுகூலமான பலன்களை பெறலாம். நீண்ட காலமாக கிடைக்காமல் இருந்த பணமும் இந்த காலத்தில் கிடைக்கக்கூடும். திடீர் பண ஆதாயம் ஏற்பட வாய்ப்பு உண்டு. நண்பர்களுடன் சுற்றுலா செல்ல வாய்ப்புள்ளது. சனி தனது மூன்று, ஏழு, பத்தாம் பார்வையாக முறையே ராசி ஐந்தாம் மற்றும் எட்டாம் வீட்டை பார்ப்பார். கல்வியில் சில இடையூறுகள் ஏற்படும். மேலும் குழந்தைகளைப் பற்றி சில கவலைகள் இருக்கலாம். என்றாலும் ரிஷப ராசிக்கு சனி யோகாதிபதி ஆவார். அவர் பதினோராம் வீட்டிற்கு வருவதால் வியாபாரத்தில் நல்ல வெற்றியை பெறலாம். நீண்ட பயணங்கள் மூலம் பணி நிறைவேறும். பணப்பற்றாக்குறையால் தடைப்பட்ட வந்த வேலை எல்லாம் நல்லபடியாக நடக்கும். பதினொன்றாம் வீட்டில் சனியின் பெயர்ச்சி மிகவும் சாதகமாக இருக்கும். இருப்பினும் இக்காலத்தில் கல்வியில் சில இடையூறுகள் ஏற்படும். இந்த இடையூறுகள் ஜூலை மற்றும் நவம்பர் மாதங்களுக்கு இடையில் மிகவும் கடுமையானதாக இருக்கலாம். அடுத்து வரும் இரண்டு வருடங்கள் இந்த லாப சனி பெயர்ச்சியால் ரிஷப ராசிக்காரர்கள் எடுக்கும் நல்ல முயற்சி பெரிய முழுமையான வெற்றி கிடைக்கும் என்பது திண்மம். அடுத்து வரும் வீடியோக்களில் ரிஷப ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி தொழில், நிதி மற்றும் குடும்பத்திற்கு என்ன செய்ய உள்ளார் என்று பார்ப்போம். சனி பெயர்ச்சி குறித்து இங்கு கொடுக்கப்பட்டுள்ள அனைத்து கணிப்புகள் மற்றும் கருத்துக்கள் பொதுவானவை ஆகும். தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து கட்டாயம் மாறுபடும். இது கோசார பலன்தான் என்பதை புரிந்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.